வணக்கம். கனரா வங்கியின் முக்கிய அறிவிப்பு. கனரா வங்கியின் அனைத்து சேமிப்பு வங்கிக் கணக்குகளிலும் சராசரி மாதாந்திர இருப்பு தொகையை பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாம எல்எல் சாதாரண சேமிப்பு கணக்குகள், ஊதிய கணக்குகள் மற்றும் என்ஆர்ஐ சேமிப்பு கணக்குகள் என அனைத்து வகையான கணக்குகளும் இதில் அடங்கும் என்று வாடிக்கையாளர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது கனரா வங்கி. இதற்கு முன்பு நகர மற்றும் மெட்ரோவில் உள்ள வங்கிக் கிளைகளில் ரூபாய் இரண்டாயிரம், சிறிய நகரங்களில் உள்ள கிளைகளில் ரூபாய் ஆயிரம், கிராம பகுதிகளில் உள்ள வங்கி கிளைகளில் ரூபாய் ஐநூறு என்ற குறைந்தபட்ச இருப்புத் தொகை கனரா வங்கியில் பராமரிக்க வேண்டியிருந்தது. அப்படி இந்த தொகையை பராமரிக்காததற்கான அபராதம் இருபத்தைந்து முதல் நாற்பத்தைந்து வரை இருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த அபராதம் ரத்து செய்யப்பட்டிருப்பதால் வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.